வணக்கம் நேர்களே. ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 26ஆம் தேதி
போதைப் பொருட்களுக்கு எதிரான தினத்தை
அனுசரித்து கொண்டிருக்கின்றது. நாடு முழுவதும் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அரசு நிறுவனங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. எதற்காக இந்த தினம் கொண்டாடப்படுகிறது என்றுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஒரு புறம் மதுக்கடைகள் திறந்து வைக்கப்பட்டு மது விற்பனைகள் அமோகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு புறம் கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு இறந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு புறம் பதாகைகளை கையில் வைத்துக்கொண்டு ஊர்வலமாக செல்கின்றனர். போதைப் பொருட்களுக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. ஆங்காங்கே செமினார்கள் நடத்தப்பட்டு வருகிறது. கருத்தரங்குகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதெல்லாம் எதற்காக? கேள்வி உங்களுக்குள் எழவில்லையா? கண்டிப்பாக எழ வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உண்மையிலேயே மனித வர்க்கத்தின் மீது நாம் அக்கறை கொண்டுள்ளோம் என்று நினைக்க முடியும். இது போன்ற செயல்கள் ஓட்டைப்பானையில் தண்ணீர் நிரப்ப முயற்சி செய்வது போலாகும். இது இரட்டை வேடம் போடுவதாகும். இரட்டை வேடம் எதற்கு? மதுக்கடைகளை திறந்து வைத்து கொண்டு இது போன்ற நிகழ்வுகள் நடத்துவது என்பது யாரை முட்டாளாக்க நினைக்கின்றார்கள் என்பதுதான் ஒன்றும் புரியவில்லை. மதுக்கடைகளை திறந்து வையுங்கள், இது போன்ற விழிப்புணர்வுகளை கொடுக்காதீர்கள். இல்லை, விழிப்புணர்வுகளை கொடுங்கள், மதுக்கடைகளை மூடுங்கள். மதுக்கடைகளை மூடினால் மட்டுமே தமிழகத்தில் வாழுகின்ற மக்களை காப்பாற்ற முடியும். ஒவ்வொரு பெண்ணும் தனது கணவனை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஒவ்வொரு பெண்ணும் தனது வாழ்க்கையில் கஷ்டங்கள் இன்றி, தினமும் அழுகையின்றி, பட்டினியின்றி, பசியின்றி, குழந்தைகளை வளர்ப்பதில் கஷ்டமின்றி அவர்கள் வாழ்க்கையை ஓட்ட முடியும். சிந்தியுங்கள். அரசாங்கமும் மனது வைக்க வேண்டும். அரசாங்கம் மனது வைக்கவில்லை என்றால் இது போன்ற அவலங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும். நன்றி, வணக்கம்.